Tubetamil வணக்கம். இந்தியா பாகிஸ்தான் மோதல் இந்திய ஊடகங்கள் தவிர்த்து ஐரோப்பிய ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்ற முக்கிய செய்திகள் என்ன? மாலை நேர பரபரப்பு செய்திகள். முதலாவதாக பாகிஸ்தானில் இருந்து வெளியாகி இருக்கும் செய்திகளில் பாகிஸ்தான் வீசிய குண்டில் 40-லிருந்து 50 வரையான இந்திய இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருப்பதாக பாகிஸ்தான் அறிவித்திருக்கின்றது. அதேவேளை இந்தியாவிலிருந்து பறந்து வந்த 25 ஆளில்லா விமானங்களும் பாகிஸ்தானில் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் இந்த ஆளில்லா விமானங்கள் இஸ்ரேலில் உருவாக்கப்பட்ட விமானங்கள் என்றும் பாகிஸ்தான் கூறியிருப்பதாக ஐரோப்பாவில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. பாகிஸ்தானினுடைய தகவல் துறை மந்திரி கூறியதாக இந்த தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதேவேளை இந்தியாவில் இருந்து வெளியாகி இருக்கும் கருத்துக்களில் இந்தியாவினுடைய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் கூறுகின்ற பொழுது 100 வரையான பயங்கரவாதிகளை பாகிஸ்தானில் தாங்கள் கொன்றிருக்கின்றோம் என்று தெரிவித்திருக்கின்றார். இப்படி ஏட்டிக்கு போட்டியாக இரண்டு நாடுகளினுடைய பிரச்சாரங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த இடத்தில் சர்வதேச நிபுணர்கள் எழுதியிருக்கும் கருத்து, இந்த தாக்குதல்களை ஏன் நடத்த வேண்டும், இரண்டு நாடுகளும் தோல்வி முகத்துடன் திரும்புவதற்கு விரும்பவில்லை, வெற்றி முகத்துடனேயே மக்களை சந்திக்க வேண்டி இருப்பதனால் அவர்களுடைய பிரச்சனை போர் அல்ல, அந்த போரில் தோல்வியற்ற நிலை ஒன்று உருவாக வேண்டும் என்பதனால் இந்த முறுகலில் சிக்கப்பட்ட இருவரும் வெளியே வர முடியாத சூழலில் இருக்கின்றார்கள் என்பது இதனுடைய கருத்தாகும். பாகிஸ்தானினுடைய பெருமளவு விமான நிலையங்கள் இப்பொழுது இழுத்து மூடப்பட்டிருக்கின்றன. இந்தியா பயங்கரவாத எதிர்ப்பு போர் தொடர்வதாகவும் லாகூர் அருகே பாகிஸ்தானினுடைய ராடர் கட்டமைப்பு ஒன்று குண்டு வீசி தகர்க்கப்பட்டிருப்பதாகவும் இந்தியா கூறியிருக்கின்றது. இதை மேற்கு நாடுகளினுடைய செய்திகளும் அறிவித்திருக்கின்றன. இரு தரப்பும் மோசமான எதிர்வார்த்தைகளை பிரயோகிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது பிரச்சனையை இறங்குமுகமாக அல்ல, ஆபத்தான ஏறுமுகம் நோக்கியே வளர்த்து செல்லும் என்றும் நிலைமை ஆபத்தான ஒரு புள்ளியையும் பெரும் போர் ஒன்றை சந்திப்பதற்கும் ஆன மைய புள்ளியை மிக அருகில் நெருங்கிவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. எந்த நேரம் எவ்வாறான ஆபத்து வரும் என்பது தெரியவில்லை. இந்த இரண்டு நாடுகளினாலும் இப்போது இருக்கின்ற நிலைமையை கட்டுப்படுத்தி நிறுத்தி கொள்ள முடியாது என்பதனால் இந்த நாடுகளினுடைய நட்பு நாடுகளே இதில் தலையிட்டு ஒரு நிறுத்தத்தை ஏற்படுத்த வேண்டும். இல்லையேல் இருவருமே கட்டுமீறிய பாதை நோக்கி செல்வார்கள் என்பது ஐரோப்பிய நாடுகளினுடைய பிரபல நிபுணர்களினுடைய தகவலாக இருக்கின்றது. 550 விமானங்கள் இந்தியா பாகிஸ்தான் இடையே பறப்பு நிறுத்தப்பட்டிருக்கின்றது. பாகிஸ்தானில் 16 வீதமான வர்த்தக விமான சேவைகளும் இந்தியாவில் 3 வீதமான வர்த்தக விமான சேவைகளும் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. பாகிஸ்தான் 135 விமான சேவைகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. இந்தியா 417 விமான சேவைகளை நிறுத்தியிருக்கின்றது. நிபுணர்கள் கூறுகின்ற பொழுது அணுகுண்டு போர் அபாயம் இருக்கின்றது. இரண்டு நாடுகளும் அணுகுண்டு வீசுவதற்கு அச்சப்பட போவதில்லை என்பதும் அதை வீச வேண்டிய தேவை ஏற்பட்டால் அவர்கள் வீசத்தான் செய்வார்கள் என்ற நிலையில் உலகத்திற்கு இது அச்சமூட்டும் ஒரு விடயமாகவும் இருக்கின்றது.
இருதரப்பும் ஒருவர் தாக்கினால் பதிலுக்கு அதே தாக்குதலை மற்றவரும் நடத்துகின்ற காரணத்தினால் இரு தரப்பும் 1947 இருந்தே விட்டு கொடுக்காத ஏட்டிக்கு போட்டியான மோதல்களை நடத்தி வருகின்ற காரணத்தினால் மிகப்பெரிய வன்மம் இருதரப்பிலும் இருப்பதனால் இதை இலகுவில் தளர்வுபடுத்திவிட முடியாது. அதேவேளை ஐரோப்பிய ஊடகங்களை தவிர்த்து இந்திய ஊடகங்களினுடைய கருத்தின்படி 15 நகரங்களை நோக்கி பாகிஸ்தான் நடத்த இருந்த தாக்குதலை தாம் முறியடித்திருப்பதாக இந்தியா கூறியிருக்கின்றது. தங்களால் நடத்தப்பட்ட ஆபரேஷன் சிண்டூர் என்கின்ற இந்த தாக்குதல் கற்பனை செய்ய முடியாத பிரம்மாண்டமான தாக்குதல் என்று இந்தியாவினுடைய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் கூறியிருக்கின்றார். மேலும் அவர் 100 பேர் வரையான பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் தன்னுடைய கருத்தில் தெரிவித்திருக்கின்றார். பாகிஸ்தான் இந்தியாவினுடைய பெருநகரங்களை தாக்கலாம் என்கின்ற அச்சத்தில் 244 இந்திய நகரங்களில் இப்பொழுது போர்க்கால நடவடிக்கையினுடைய பாதுகாப்பு ஒத்திகைகள் சூடாக ஆரம்பித்திருக்கின்றன. பாகிஸ்தானினுடைய தாக்குதலில் 16 பேர் கொல்லப்பட்டதாகவும் 3 பெண்களும் 5 குழந்தைகளும் அதில் அடக்கம் என்றும் இந்தியா தெரிவிக்கின்றது. இரு நாடுகளுக்கும் இடையில் நிலைமை முருகலடைகின்ற வேளையிலே இஸ்லாமிய நாடுகளினுடைய தரப்பிலிருந்து சவுதி அரேபியாவினுடைய வெளியுறவுத்துறை உப அமைச்சர் அடல் அல் பைர் உடனடியாக இந்தியா சென்று இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்களை சந்தித்து இந்த விவகாரம் தொடர்பாக பேச்சுக்களை நடத்தியிருக்கின்றார். அதைத் தொடர்ந்து இன்று மாலை ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்து பேச இருக்கின்றார். இவ்வாறாக இரு தரப்பிற்கும் இடையே ஆன நிலைமை மோசமடைந்து செல்லுகின்றது. இப்பொழுது இருக்கின்ற உலகத்தினுடைய நிகழ்ச்சி திட்டமானது மத்திய கிழக்கில் இருந்து பசிபிக் வரை ஒரு நீண்ட வெடிச்சரை பற்றியது போல பற்றக்கூடிய அபாயம் இருப்பதை பல தடவைகள் இதே செய்தியில் சுட்டிக்காட்டியிருந்தோம். இத்தகைய சம்பவங்கள் தற்செயலானவை அல்ல. கோலம் ஒன்று வரையப்படுவதற்கு முன்னதான புள்ளிகள் போல ஆங்காங்கு வெடித்து சிதறுவதும் பின்னர் இந்த புள்ளிகளை இணைத்து கோலங்கள் வரைவது போல சர்வதேச நிகழ்ச்சி திட்ட ஓட்டம் ஆரம்பிப்பதும் உலக வரலாறுகள் காணாத விடயம் அல்ல. அந்த வகையில் பாகிஸ்தான் இந்தியா மோதல் தொடர்ந்து நடைபெற்று வருகின்ற ஒரு மோதலாக இருந்தாலும் கூட இந்த காலத்தில் இந்த நேரத்தில் இந்த மோதல் மிக ஆபத்தான மோதல். இதற்கு முன்னர் இரு நாடுகளும் சந்தித்த மோதல்களை விட இப்பொழுது சந்தித்திருக்கின்ற மோதல் மிக ஆபத்தானது. ஏனென்றால் சர்வதேச சூழ்நிலை உலகம் முழுவதும் பற்றி கொள்ளக்கூடிய அளவிலான மிகப்பெரிய கொதி நிலையில் இருக்கின்றது. நாளை விடிந்தால் ரஷ்யா தன்னுடைய இரண்டாவது உலக மகாயுத்த வெற்றியை கொண்டாட இருக்கின்றது. இதற்காக சீனா அதிபர் ஜி ஜின்பிங்கிற்கு செங்கம்பள வரவேற்பு வழங்கி ரஷ்யாவினுடைய அதிபர் வரவேற்கின்ற காட்சி வெளியாகி இருக்கின்றது. உலகத்தின் முக்கிய தலைவர்கள் எல்லாம் ரஷ்யாவில் கூடியிருக்கின்றார்கள். ரஷ்யா யுத்த நிறுத்தம் என்று அறிவித்தாலும் கூட இந்த 80வது ஆண்டு வெற்றியை உக்ரைன் எவ்வாறு குழப்ப போகின்றது என்பது தெரியவில்லை. உக்ரைன் குழப்பமாக இருந்தால் நாளை மறுதினம் அதிகாலை உக்ரைனினுடைய தலைநகர் கியேவ் இருக்க மாட்டாது என்று ரஷ்யாவினுடைய முன்னாள் அதிபர் டிமிட்ரி மெட்வெடேவ் நேற்று முன்தினம் கூறியது தெரிந்ததே. ஆனால் ரஷ்யாவினுடைய யுத்த நிறுத்த நாடகம் ஒரு மேடை நாடகம் போல இருப்பதாகவும் யுத்த நிறுத்தம் என்று சொல்லியபடியே தமது நாட்டின் மீது தாக்குதலை நடத்துவதாகவும் உக்ரைனிய அதிபர் கூறிய அந்த நிலையிலும் இஸ்ரேல் காசாவில் புதிய தாக்குதலை ஆரம்பிக்க போகின்றேன் என்றும் இதை நிறுத்த முடியாது என்றும் கூறியிருப்பதும், இஸ்ரேலினுடைய இந்த செயல் சர்வதேச சட்டங்களுக்கு முரணானது என்றாலும் அடுத்த கட்ட போர் ஒன்றுக்கு இஸ்ரேல் தயாராகி இருப்பதும், கூடவே அமெரிக்கா தென்கொரியா போர் பயிற்சியை பசிபிக் பிராந்தியத்தில் ஆரம்பித்திருப்பதும், வடகொரியா இன்று காலை தன்னுடைய பாலிஸ்டிக் ஏவுகணையை ஜப்பான் கடலில் ஏவி பரிசோதித்திருப்பதும், உக்ரைன் மத்திய கிழக்கு ஈரானினுடைய அணு ஆயுத உற்பத்தி தொடர்பான சிக்கல், பாகிஸ்தான் இந்தியா பிரச்சனை, அதற்கு அப்பால் பசிபிக்கை நோக்கி நகருகின்ற சூறாவளி, இந்த நீள்கோட்டு வளையமானது சீனாவினுடைய பட்டு வழி ஐரோப்பாவை நோக்கி வர இது இங்கிருந்து சீனா நோக்கி செல்லுகின்ற இன்னொரு நெருப்பு வழி போல தெரிகின்றது. இந்த இரண்டு வழிகளும் என்ன ஆகப் போகின்றது என்பது தெரியவில்லை. ஆனால் இன்று சீனா அதிபரும் ரஷ்ய அதிபரும் இது குறித்த மந்திர ஆலோசனைகளை நடத்துவார்கள் என்பதும் தெரிந்ததே. இப்படி உலகம் மிக மோசமான பணவீக்கம் நிறைந்த வரி போர் நடைபெறுகின்ற வர்த்தக போர் உச்சக்கட்டத்தில் நிற்கின்ற உலக நியதிகளை மறுத்து போர்களை நடத்துகின்ற பங்குச்சந்தை வீழ்ச்சி காலத்திலே இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் என்பது இதற்கு முன்னர் நடைபெற்ற இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தினுடைய பின்னணி அமைதியாக இருந்தது. அந்த அமைதிக்குள் இது ஒரு போர் அடக்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் பின்னணி நெருப்பு வளையமாக இருக்கின்ற பொழுது இந்த போர் மிக ஆபத்தான போராகவே இருப்பதை சர்வதேச நாடுகள் சுட்டிக்காட்ட துடிக்கின்றன. ஆனால் சுட்டிக்காட்ட முடியாமல் தவிக்கின்றன. சொல்லத்தான் நினைக்கின்றேன், உள்ளத்தால் துடிக்கின்றேன், வாயிருந்தும் சொல்வதற்கோர் வார்த்தையின்றி தவிக்கின்றேன் என்பதுதான் ஐரோப்பிய மாலை நேர ஆய்வுகளாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுறம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.